இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது ஆஸ்திரேலியாவில் வைத்து தற்போது நடைபெற்று வருகிறது. மூன்று ஒருநாள் போட்டிகள், அதனைத் தொடர்ந்து ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி விளையாடி வருகிறது. ஏற்கனவே மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றதால் அந்த தொடரை ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த ஐந்து போட்டிகளில் ஏற்கனவே நான்கு போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அதில் முதல் போட்டி மழையால் முற்றிலும் தடைப்பட்டு முடிவில்லாமல் போட்டி தடைப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு நடைபெற்ற மூன்றாவது டி டுவெண்டி போட்டியிலும் நான்காவது டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. இதனால் இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணிதான் முன்னிலையிலும் இருந்தது. மேலும் கடைசியாக நடைபெற இருக்கும் ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த டி டுவெண்டி தொடரை கைப்பற்றிவிடும். ஒருவேளை இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை ஆஸ்திரேலிய அணி சமன் செய்துவிடும். அதே சமயம் ஒருநாள் தொடரை இந்திய அணி இழந்ததால் கண்டிப்பாக இந்த டி டுவெண்டி தொடரை இந்திய அணி கைப்பற்றியே ஆக வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் மூன்றாவது டி டுவெண்டி போட்டியிலும் நான்காவது டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி வீரர்கள் சிறப்பாக விளையாடி வெற்றி பெற வைத்தனர். இந்த நிலையில்தான் தற்போது இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்த ஐந்தாவது டி டுவெண்டி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி தொடங்கி வரலாற்றில் முதல் முறையாக இந்திய அணிக்கு டாஸ் என்பது விழுந்தது. ஆமாங்க, அப்படித்தான் சொல்ல வேண்டியுள்ளது. ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே, ஏன் கடந்த சில வருடங்கள் என்று கூட சொல்லலாம், அந்தளவுக்கு கடந்த சில காலங்களாகவே கிரிக்கெட் போட்டிகளில் இந்திய அணி டாஸை வெல்வது என்பது மிகவும் அரிதான செயலாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி நீண்ட நாட்கள் கழித்து டாஸை வென்றது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங்கையும் தேர்வு செய்திருந்தது இந்திய அணி. பின்னர் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் நான்காவது டி டுவெண்டி போட்டி போலவே இந்த போட்டியிலும் அனைத்து பேட்ஸ்மேன்களும் ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடியிருந்தனர். அதுவும் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இந்த ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியில் அரை சதத்தை தொடவில்லை. ஆனால் அனைவருமே குறைந்தபட்சம் இருபது ரன்களையாவது தொட்டுவிட்டனர். இருபது ரன்கள், இருபத்தோரு ரன்கள், இருபத்தி எட்டு ரன்கள், முப்பத்தி ஏழு ரன்கள், நாற்பத்தி நான்கு ரன்கள், நாற்பத்தோரு ரன்கள் என இப்படியாக ஆவரேஜாக ரன்களை குவிக்க, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி இருநூத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இந்த போட்டியில் அதிகபட்சமாக நம்ம சூரியகுமார் யாதவ் நாற்பத்தி நான்கு ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து வாஷிங்டன் சுந்தரான நம்முடைய தமிழக வீரர் இவரும் அதிகபட்சமாக நாற்பத்தோரு ரன்கள் வரை எடுத்திருந்தார். இவர்களால் தான் இந்திய அணி இந்த போட்டியில் இருநூத்தி மூன்று ரன்கள் எடுப்பதற்கு காரணமாகவும் இருந்தது.
மேலும் இந்த பிச்சில் இந்த இலக்கு என்பது மிகவும் கடினமான இலக்குதான். ஆகவே இப்படிப்பட்ட மிகப்பெரிய டார்கெட்டை இந்திய அணி நிர்ணயித்ததால் முதல் இன்னிங்ஸின் முடிவிலேயே இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அந்த சூழலில்தான் இந்த ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கியது ஆஸ்திரேலிய அணி. அப்படியாக களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் ஆரம்பம் முதலே அதிரடியாகத்தான் விளையாடினார்கள். ஆனால் முதல் எட்டு ஓவர்கள் வரை ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரன்களை சேர்க்க முடியவில்லை. ஆனால் முதல் எட்டு ஓவருக்கு பிறகு திடீரென ரன்கள் குவிய ஆரம்பித்தது. அதாவது முதல் எட்டு ஓவருக்கு பிறகு பிச்சின் தன்மை என்பது முழுக்க முழுக்க பேட்டிங்கிற்கு சாதகமாக மாறியது. இதனால் அதை பயன்படுத்தி கொண்ட ஆஸ்திரேலியா அணியினர் முதல் எட்டு ஓவர்களில் வெறும் இரண்டு விக்கெட்டை மட்டுமே இழந்திருந்த சமயத்தில் எட்டு ஓவருக்கு பிறகு அதிரடியாக விளையாடத் தொடங்கினார்கள். அதுவும் முதல் எட்டு ஓவருக்கு பிறகு ஆஸ்திரேலிய அணியின் பேட்ஸ்மேன்களை இந்திய பவுலர்களால் சுத்தமாக கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்தளவுக்கு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் சூப்பராக விளையாட இதனால் ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றே விட்டது என்று கூட சொல்லலாம். ஆமாங்க, சரியாக பத்தொன்பதாவது ஓவர் முடியும் போது ஆஸ்திரேலிய அணி வெறும் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்திருந்தது. அப்போது ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறுவதற்கு வெறும் ஒன்பது ரன்கள் மட்டுமே தான் தேவைப்பட்டது. அந்த சமயத்தில் கடைசி ஓவரை நம்ம ஹர்ஷ்தீப் சிங் வீச அந்த ஓவரில் கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் நினைத்தனர். ஆனால் நம்முடைய ஹர்ஷ்தீப் சிங் அந்த ஓவரை ஓரளவுக்கு சிறப்பாக வீச இதனால் அந்த கடைசி ஓவரில் ஆஸ்திரேலிய அணியால் வெறும் எட்டு ரன்கள் தான் எடுக்க முடிந்தது. இதனால் இந்த போட்டி சமனிலும் முடிந்தது. இதன் காரணமாக இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கும் சென்றது. அதன் பின்னர் இந்த சூப்பர் ஓவரில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் வெறித்தனமான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தனர். அதிலும் இந்த சூப்பர் ஓவரை இந்திய அணி சார்பில் ஜாஸ்பிரிட் பும்ரா தான் வீசியிருந்தார். ஆனாலும் பும்ரா வீசியும் கூட இந்த சூப்பர் ஓவரில் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் பத்தொன்பது ரன்கள் வரை குவித்துவிட்டனர். மொத்தமாக இந்த சூப்பர் ஓவரில் நான்கு பவுண்டரிகள் வரை விளாசியிருந்தனர். ஆக அப்போதே தெரிந்துவிட்டது இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று. ஏனென்றால் ஒரே ஓவரில் பத்தொன்பது ரன்கள் எடுப்பது என்பது மிக மிக கடினம், அதுவும் சூப்பர் ஓவரில். ஏனென்றால் சூப்பர் ஓவரில் இரண்டு விக்கெட்டுகள் விழுந்துவிட்டால் அதற்கு பிறகு பேட்டிங் செய்ய முடியாது. ஆகவே அப்படி ஒரு பிரஷரும் கூடுதலாக இந்திய அணிக்கு இருந்தது. அந்த சமயத்தில்தான் அந்த சூப்பர் ஓவரில் பேட்டிங் செய்ய வாஷிங்டன் சுந்தரும் அபிஷேக் சர்மாவும் களமிறக்கி விடப்பட்டனர். வழக்கமாகவே அபிஷேக் சர்மா அதிரடியில் மிரட்டக்கூடியவர். அதேபோல இந்த போட்டியில் நாற்பத்தோரு ரன்கள் வரை அதிரடியாக விளையாடியவர் வாஷிங்டன் சுந்தர். ஆகவே அந்த காம்பினேஷனில்தான் வாஷிங்டன் சுந்தரையும் அபிஷேக் சர்மாவையும் களமிறக்கிவிட்டது இந்திய அணி. அதே சமயம் இந்த சூப்பர் ஓவரை ஆஸ்திரேலிய அணியின் நட்சத்திர பவுலரான நாதன் எல்லிஸ் என்பவர் வீச பின்னர் உச்சக்கட்ட பரபரப்பில் தொடங்கிய இந்த சூப்பர் ஓவரில் முதல் பந்தில் ரன்கள் ஏதும் எடுக்காமல் தவறவிட்டார் அபிஷேக் சர்மா. அதன் பிறகு அடுத்த பந்தில் ஒரு சிக்ஸரை பறக்கவிட்டார். அதன் பிறகு சூப்பர் ஓவரின் மூன்றாவது பந்தை மீண்டும் தூக்கி அடிக்க நினைத்த அபிஷேக் சர்மா அந்த பந்தில் வெறும் ஒரு ரன் மட்டுமே தான் எடுத்திருந்தார். இதனால் முதல் மூன்று பந்துகள் முடிவடைந்த நிலையில் ஏழு ரன்கள் தான் எடுத்திருந்தது இந்திய அணி. பின்னர் பேட்டிங் ஸ்ட்ரைக்கிற்கு வந்த நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் அந்த நான்காவது பந்தை, அதாவது அந்த சூப்பர் ஓவரின் நான்காவது பந்தை எதிர்கொள்ள அந்த நான்காவது பந்தை தவறுதலாக நாதன் எல்லிஸ் ஒய்டு பாலாக வீசிவிட்டார். ஏனென்றால் இந்த சூப்பர் ஓவரில் பவுலரும் பதட்டத்தில் தான் இருப்பார். ஆக அந்த ஒரு காரணத்தால் இந்த சூப்பர் ஓவரின் நான்காவது பந்தை ஒய்டு பாலாக வீச, அதன் பிறகு மீண்டும் நான்காவது பந்தை இவர் வீச அந்த பந்தை பவுண்டரி அடித்து விட்டார் நம்ம வாஷிங்டன் சுந்தர். அதற்கு பிறகு போடப்பட்ட ஐந்தாவது மற்றும் ஆறாவது பந்தையும் தொடர்ச்சியாக பவுண்டரிக்கு அடித்து இந்திய அணிக்கு த்ரில்லான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர். ஆமாங்க, இந்த சூப்பர் ஓவரில் ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல் அதிலும் கடைசி மூன்று பந்தில் தொடர்ச்சியாக ஹாட்ரிக் பவுண்டரி அடித்து இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் வாஷிங்டன் சுந்தர். மேலும் நான்காவது டி டுவெண்டி போட்டியிலும் வாஷிங்டன் சுந்தரை பொறுத்தவரையில் பந்து வீச்சில் மிரட்டியிருந்தார். இவர் வீழ்த்திய மூன்று விக்கெட்டுகள் தான் நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய அங்கமாக மாறியிருந்தது. ஆகவே அதனைத் தொடர்ந்து இப்போது ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியிலும் பேட்டிங்கில் மிரட்டலாக விளையாடி இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். மேலும் ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில் தான் இப்படி ஒரு இன்னிங்ஸை விளையாடியிருந்தது இந்திய அணி. ஆகவே இதே போல ஒரு இன்னிங்ஸை அதிகாரப்பூர்வ ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதற்கு காரணம் இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் மூன்றாவது போட்டியில் தொடங்கி நான்காவது போட்டி என இந்த இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணி எந்தவித பதட்டமும் பிரஷரும் இல்லாமல் எளிதாகவே வெற்றி பெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து இதற்கிடையே நடைபெற்ற இதுபோன்ற வார்ம் அப் மேட்சுகளிலும் மிக மிக எளிதாகவே வெற்றி பெற்றுள்ளது இந்திய அணி. ஆக இவைகள் அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இந்திய அணி இந்த அதிகாரப்பூர்வ ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியிலும் வெற்றி பெற்று இந்த டி டுவெண்டி தொடரை கைப்பற்றும் என்பதை இப்போதே உறுதியாக சொல்லிவிடலாம்.